வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம். வீடு வந்து கீ வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் வரும். வீடு புது வீடு தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அது வந்து காமன் டாய்லெட்டோடு வரும். மொத்தம் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க உடனே மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்தவித கமிஷனும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட் வந்து 5 லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.